வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு அசத்தலான வீடியோ. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய அருவி. அந்த அருவியில கொத்து கொத்தா மீன் இருக்கு. அவ்வளோ மீன் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்ல பிடிச்சி உயிரோட எடுத்துட்டு போக போறோம். எடுத்துட்டு போய் நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க்ல விட்டு வளர்க்க போறோம். டேய், மீன் எப்படி பிடிக்கலாம்?
அதான் தெரியல, இப்போதைக்கு அடிச்சுட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறேன்.
நாங்க மீனை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வலை வச்சு பிடிக்க போறதில்ல. இன்னைக்கு ஒரு சேலையை வச்சு பிடிக்க போறோம். சேலையை வச்சு அரிச்சு அந்த நிறைய மீனை பிடிக்க போறோம். எல்லா மீனும் உயிரோட.
நல்லா இருக்குல்ல?
அட்ரா டம்மு டம்முன்னு சேலை பார்த்தீங்கன்னா மக்களே, ஆசிக்கு நான் எடுக்க போயிருக்காரு. வந்தோன்னே இன்னைக்கு அரிச்சு எடுக்கிறோம். அவ்வளோ மீனையும் பிடிக்கிறோம்.
என் வளையம் வந்த பிறகு நான்
ஏங்க மீன் பிடிக்கிறீங்களா?
எது?
மீன் பிடிக்கிறீங்களா?
யோ, இந்த சேலையை நீ கட்டிட்டு வந்த?
இங்கெல்லாம் இங்கெல்லாம் மீன் பிடிக்க கூடாதுங்க.
நல்லா இருக்கு.
மக்களே, இந்த ஆக்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் போய் சேலையை எடுத்துட்டு வா, மீன் அங்கே இருக்கு, அரிச்சு பிடிக்கலாம்னு சொன்னேன். இங்கே சேலையை கட்டு வந்துட்டான் பாருங்க.
ஏங்க ஏங்க நான் தாடி சோக்கர் இல்லைங்க.
யோ தாடி, ஆல்ரெடி கேஸ் ஆகிட்டு இருக்கு, தேவையில்லாம வேலை பார்த்துட்டு கொண்டா.
லேடிஸ்
அவரியா?
ஆல்ரெடி பேசி
அவரா?
இந்த சீனெல்லாம் வைக்காத, அப்ப கேஸ் ஆகி கும்மையில கேஸ் போட்டுருவானுங்க.
அவரே, இது யாரு சேலை இது?
போடே தெரியலையே, பையன் தான் எடுத்து வந்தான், பையன் தான் மாட்டுவான்.
காய்ஸ், இந்த சேலையை வச்சு தான் நம்ம மீன் பிடிக்க போறோம். இந்த சேலையை வச்சு அங்க இருக்கு பாருங்க டேமு, அங்க போய் அரிச்சு தான் மீன் பிடிக்க போறோம். இந்த சேலைக்கு சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா ஃபகிமோட பாட்டி. பாதி பாதி கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துடலாம். வாங்க போலாம்.
சத்தடி
அட்ரா டம்மு டம்மு டடக்கு டடக்கு டடக்கு.
மக்களே போலாமா?
வாடா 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 வாடா.
போடே போடே போடே.
ஏ விடியா விடியா விடியா. காய்ஸ், இன்னைக்கு முரட்டு முரட்டு மீன் பிடிக்கிறோம். மான்ஸ்டர் டேங்க்ல விட்டு வளர்க்குறோம். ஏன் சொல்லிட்டு போய் அங்க என்ன மீன் பிடிக்கிறோம்?
கெண்டை குஞ்சு பிடிக்கிறோம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். போலாம் போலாம். சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி போடே.
கல்ல வாங்கிட்டு
கீழே வருவாரு.
மக்களே, உயிரோட இருந்தா சந்திக்கலாம். வாங்க மீன் பிடிக்கிற இடத்துக்கு போலாம். மீன் பாருங்க அங்க துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. காய்ஸ், அங்க பாருங்க எப்படி மீன் குதிக்குதுன்னு, செம்மையா இருக்கு. எல்லாமே மீன் பாத்தீங்கன்னா மேலே ஏறிட்டு இருக்கு. இந்த வழியால ஏறி மேலே செக் டேம் போகுது. ஃபுல்லா எல்லா இடத்துலையும் பாருங்க மீன் குதிக்குது. நான் ரொம்ப கிட்ட போறேன், எப்படி குதிக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த மீன் தான் மக்களே, இந்த மீன் தான் பார்த்தீங்கன்னா இங்கே குதிச்சிட்டு இருக்கிறது ஃபுல்லாக இந்த மீன் தான். இங்கே பாருங்க மக்களே, மீனை பிடிக்கிறோம், எடுத்துட்டு போய் வளர்க்குறோம். தண்ணி போடுறா வாடா. காய்ஸ், இதான் ரொம்ப முக்கியமான பொருள். இதில் தான் நம்ம மீன் எடுத்துகிட்டு போக முடியும். இது நம்ம புதுசாக வாங்கின லுக்கானோட பேகு. நம்ம பழைய பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் க்யூர் ஆகி பெரிய பேக்காக வாங்கிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
ஏன் சுமனே, பழைய பேக்கை ஸ்பான்சர் பண்ண முன்னாடி வச்சுக்கிட்டு இப்படி குறை சொல்றியே.
ஆமாம், நம்ம பழைய பேக்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனை. இந்த கடையில் தான் வாங்கினேன், அது சரியில்லை. இப்போ புது பேக் வாங்கியாச்சு. இதுவும் இந்த கடையில் தான் வாங்கினேன், வேணா வாங்கிக்கோங்க. இப்போ தண்ணியை பிடிக்கலாம் வாங்க. அவ்வளோதான் காய்ஸ். இப்போ வந்து தண்ணியை பிடிச்சிடணும். தண்ணியை பிடிச்சிட்டு ஜிப்பை போட்டு மூடிடணும். உள்ளே பாருங்கள் தண்ணி இருக்குது. அடுத்து வந்து ஏர் ஓஸை உள்ளே விட்டுட்டு மோட்டர் ஆன் பண்ணிக்கணும். வெயிட்டாக இருக்கும்.
ஏ கழுத்து இழுக்குறா தொங்குதா.
அவ்வளோதான் மக்களே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஓடு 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 ஓடு. புடா புடா. இரு இரு. இல்லையா அங்க போயிடலாம்.
ஏன் அந்த மாதிரி செடிக்கிட்ட பாரு, அப்படியே போடுறான்.
அங்க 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 போயிடலாம். போடு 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 போடு. தூக்கு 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 தூக்கு.
பெருசாயிடுச்சு. ஏய் கிடைச்சிருச்சு.
நல்லா போடு போடு போடு. கீழே ஒட்டி நீ தான் ஓட்ட மாட்டேங்கிற.
இரியா வழுக்குது.
நீ தான் ஓட்ட மாட்டேங்கிற.
காலில்
ஏய் வித்தியாசமான மீனை காட்டுறா. அங்கே பாரு,
அடா கொப்பம்மாவள.
இங்கே பாருங்க.
Five tiger fish.
இது டைகர் ஃபிஷ் இல்லையாம்மா? அன்னைக்கு கமாண்டில் சொன்னார். இதான் மக்களே குள்ள கண்ட மீனாம்மா. வால் இப்படி இருக்குல்ல, இதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோடா மாறிடுதாம்மா, இது புள்ளியா மாறிடுதாம்மா.
நீ வா.
ஐயோ
கல்லு மேலே ஏறி எங்கே விட மாட்டேன்.
ஒன்னே ஒன்று கிடைக்கிறது.
மக்களே மீனை பிடிக்க போகிறோம் வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அங்கே கொஞ்சம் வாய்ஸ் கேட்குமான்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே பாரு மீன் குதிச்சிட்டு இருக்கு. இப்போ அங்கே போயிட்டு இருக்கோம். அண்ணா நல்லா லாங் போடும்.
புலி. ஏய் புலியா.
யோ சேலை கிளியுதியா?
ஏ புலியா.
யோ சேலை கிளியுதியா?
தூக்கியா தூக்கி.
யோ சேலை கிழிஞ்சிருச்சியா? ஐயோ மக்களே, தரக்குறை கருப்பா என்ன கொஞ்சம் இழுத்து புண்ணாங்க.
ஐயோ இல்ல ரெண்டாம் அடிச்சுக்க. உன் காலுக்கிட்ட புலி.
போடு போடு போடு.
ஓகே.
ஏ சாலை கிளியுது. ஏ மீனே மீனே ஒண்ணே ஒன்று ரெண்டு
ரெண்டு மக்களே இங்கே பாருங்க.
கண்ட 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 கட்லாயா? ஏ ரோ குட்டியா?
ஏ தூக்கு தூக்கு
இல்லை காட்டினா காட்டினா ரோ குட்டி அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரும். காட்டினா
போடு.
ரெண்டு மூணு போட போட போட. அடுத்த அவரு அடுத்து
மக்களே இங்கே பாருங்க, வித்தியாசமான மீன்.
வெளிச்சி கண்டையா? இது சளிக்கு சூப்பரா இருக்கும். பொரிச்சு தின்றலாமா? பொரிச்சு தின்றலாமா?
நோ நோ நோ, வளர்க்குறோம்.
அப்படியே மணி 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 மணியா தூக்கு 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 தூக்கு.
காய்ஸ் முரட்டு.
போட போட போட.
இங்க பாருங்க. ஆனா நல்லா ஒட்டி மேல தூக்கி,
ஒட்ட முடியலையா?
அதான் கொஞ்சம் பக்கமா பிடிச்சி எவ்வளவு முடியுமோ சின்னமா பிடிச்சி. உருண்டை எடுறா, தூக்கு தூக்கு. இதுதான்
என் காலில் மிதிப்படுதியா?
காய்ஸ், இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன மீனா இருக்கு. பெரிய மீனை பிடிக்கலாம் வாங்க.
மேல போயிருங்க உள்ள. வந்துச்சு வந்துச்சு. ஏய் எல்லாம் சைடில் ஓடிதியா?
என்ன என்ன அந்த அந்த மீனை
நீ மத்தி மீனியா? வெளிச்சியா? வெளிச்சி சளிக்கு சூப்பரா இருக்கும். உங்க ஊரு வெளிச்சி.
போடு.
பையன் மத்தி மீன்றா.
வேணாம் வேணாம்,
இன்னும் நெட்ல புடினா சளிக்கு நல்லா இருக்கும். தூக்கு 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 தூக்கு.
பெருசாயிடுச்சுண்ணா.
ஆ மத்தி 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 மத்தி. ஏய் மத்தி நிறைய இருக்கியா?
மக்களை இங்கே பாருங்க
ஆத்து மத்தி.
எப்படி குதிக்குது பாருங்க. சாலமண்டர். ஓகே காய்ஸ், இந்த சேலை பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போச்சு. நம்ம இதை மேலே போட்டு நம்மளோட லேண்டிங் நெட் இருக்குல்ல, பெரிய நெட், அதை எடுத்துட்டு வரலாம் வாங்க. மக்களே, நம்ம லக்கி fishing டாக்கிள்ஸ்லேருந்து சேலை கொடுத்துருந்தாங்க. அந்த சேலை கிழிஞ்சு போச்சு. இப்போ வேற வழி இல்லாமல் நம்மளோட ரகசிய ஆயுதத்தை எடுத்துட்டோம்.
இது லக்கி fishing டேக்ஸ் தான் கொடுத்தாங்க.
ஆமாம், எல்லாமே அவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வர மக்களே. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்ததுல இது ஒரு ஒர்த்தான பொருள். அப்பப்போ முன்ன பொருளை கொடுத்து என்னை ஏமாத்திடுறாங்க.
நான் கிழிக்குவேன் இன்னைக்கு.
யாரு கிழிக்கிற? பையன் கிளி.
பிடிக்கிறமா?
பையன் டெய்லி கிழிச்சு தான் இருக்கேன்.
இதில் தான் இருக்கு.
இங்கே வேற மக்களே, இந்த பேக்கில் வந்து மீனை போட்டோம், மோட்டரை செட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ
மோட்ரு ஓடுதா?
ஆ ஓடுது ஓடுது,
மோட்டர்லாம் ஓடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா முரட்டு முரட்டு மீனை பிடிக்க போகிறோம்.
வைப்ரேட் ஆகுதுக்கா.
கைஸ், நம்ம ஆயுதம் ரெடி ஆயிடுச்சு.
இதை நின்று பெருசு பண்ணுறாம
பெருசுலான உன்னை தொடக்கூடாதுன்னு கையடா ஏ லாக்க இழுக்காம இழுத்துரு. கைஸ், இந்த மாதிரி ஆளுங்களை வந்து செட்டு சேர்க்காதீங்க. நீங்கள் மீன் பிடிக்க போகிறோம்னா தனியாக போங்க, அப்போ தான் உருப்பிடும். நானே இனிமேல் அடுத்த வீடியோ வந்து சோலோ மேனாக மாற ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, ஆமாம், டீம்மேட்டு வந்து நான் மாற்றிட்டேன்.
என்னை விட்டுட்டு போயிடுவியா?
இந்த ஆள் வேணாம் இனிமே, நீ வேணாம், நான் உருண்டையோட வாழ்ந்துறேன், போ நீ கிளம்பு.
என்னை விட்டு போயிடுவியா? அப்படியா?
ஆமாம் மக்களே, இனிமேல் நம்ம தாடி வந்து டீம்லேருந்து நான் கழட்டி விட்டேன்.
அப்படியா பழகணும்.
தாடி வந்து ச செப்பரேட்டாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், தாடி சோக்கர் டாட் காம்.
தாடி சோக்க டாட் காம் அது சேனலோட அட்மின் சுமன்.
ம், குரோமில் போய் பாருங்க. மக்களே, நம்ம உள்ளே வந்துட்டோம், நம்ம வலையை எடுத்துட்டோம், மீனை பிடிக்கலாம் வாங்க. மீனோட ஆக்டிவிட்டிஸ் நிறையவே தெரியுது. தாடி இங்கேருந்து இறங்கிடலாம்.
இறங்கு இறங்கு இறங்கு. பாம்பு இருக்குதுங்க. கேட்சி தூக்கி போடு. மாமா சுமன் மாமா ஐதம்
சடாக், வலையை உடச்சுனா கொன்றுவேன்.
கண்டிப்பா இருக்கும். அப்படி சொல்ல மாட்டேன்.
தடாக் உடச்சாண்டா, கல்லு தூக்குடா அவனை. பொறுமையா உடையிலையா.
போடு போடு.
இதுலேயே ரெண்டு தானா?
வித்தியாசமான கெண்டை காய்ஸ், இங்கே பாருங்க, ரெண்டு கெண்டை கிடச்சிருக்கு, ரெண்டுமே வித்தியாசமா இருக்கு. ஏ ஓடிச்சுடா. ஏ இதுக்குள்ள என்ன குதிக்குதா?
ரெண்டு.
ஏ இங்க வருதியா மீனை? அடே அறிவட்டவனே முட்டா போல இங்க வந்து தொலை.
சொல்லும்ல.
மக்களே, தாடி பைத்தியக்காரன் ஆயிட்டான் மக்களே.
எங்க மீனை காணோம்?
பொண்ணு பார்த்த சந்தோஷத்துல.
நீ வலை வலையை மட்டும் இப்போ உடச்சானா நான் கொன்றுவேன். இதோட இதோட நாலாவது வலை. வலை வாங்கி வலை வாங்கி நான் பிச்சைக்காரன் ஆயிடுவேன்.
வித்தியாச வித்தியாசமா இருக்கு. வெளிச்சி வெளிச்சி.
மக்களே, இதான் வெளிச்ச கண்டை, பார்த்துக்குங்க. இந்த கெண்டை தான் நம்ம புது மீன் தொட்டியில் விட போகிறோம். காய்ஸ், நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதுன்னு சொல்லிடுறேன். நம்ம புதுசாக ஒரு மான்ஸ்டர் டேங்க் கட்டிகிட்டு இருக்கோம், அதுலேயே கொண்டு போய் இந்த மீனை விடுவோம். அதுக்காக பிடிக்கிறோம்.
ஏய் கண்ணாடி கண்ட கண்ண கலர் போடு.
கொண்டா
வித்தியாசமா இருக்கு. போடு போடு. ஏய் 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 ஏய்.
நான் கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணா. ஏ அங்கே பின்னாடி மீன் போயிட்டு இருக்கியா? ஏய் ஓ மக்களை, இங்கே வரும் எவ்வளோ பெரிய மீன்.
குதிக்க
காய்ஸ் இப்போ நான் பிடிக்க போறேன்.
ஆடா ஆடா ஆடா, அப்படி போகாத.
மக்களே இங்கே பாரு, புடினா
புடே புடே
விட்டுறாதண்ணா.
கொண்டாட கொண்டாட கொண்டாட.
ஏய் ஜிலேபி போடு.
அது பிடிச்சா வரது இல்லைங்கிற.
புடி
பெரிய மீன் குடு குடு குடு. மக்களே அங்க பாருங்க, மீன் குதிக்குது. சரியான சைஸா குதிக்குது. குதிக்கிறான். ஓ
போடே. மக்களே இங்க பாரு, நொர நொறையா இருக்கு. காய்ஸ் மீனெல்லாம் ரொம்ப உஷாராயிருச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு.
அமுத்தி பிடிக்கலாமா?
இரு, நாங்க ஒண்ணு மட்டும் பிடிச்சிட்டு வரேன்.
அமுத்தி பிடிக்கலாம்.
நமக்கு இப்போ ஒரு வெளிச்சக்கண்டை மட்டும் கிடைக்கணும். வெளிச்சக்கண்டை கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
அமுத்தி பிடிச்சா நிறைய பிடிக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே கறி மீன்,
கரிமீனா?
வாடா வாடா, அமுக்குண்ணா. காய்ஸ் இங்க பாருங்க என்ன கிடைச்சிருக்குன்னு.
கேரளா ஸ்பெஷல்.
கேரளாத்து கரிமீன்.
போண்ணா உள்ள
காட்டுனா காட்டுனா.
ஒரு மீன் ஓட்டாது மாட்டிரு,
வெளிச்சியா? வெளிச்சு வெளிச்சு.
இருக்கு மச்சக்கண்டை.
வெளிச்சு மாட்டல. மீனெல்லாம் ரொம்ப உஷாராயிருச்சு. நாங்க வேகமா ஓடுனா எங்களோட வேகமா ஓடுது. இங்க பாருங்க, ஒரு மீன் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏறுனா மேல
மகனே, வலையோட பெரு பிரச்சனையா இருக்கு. பழையபடி பாட்டியோட சேலை தான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன்.
மகளே, இவ்வளோ நேரம் அந்த வலையை வச்சு பிடிச்சோம், அது வேலைக்காகல. பழையபடி பார்த்தீங்கன்னா சேலையை எடுத்துட்டோம். வலையை பார்த்தீங்கன்னா நம்ம புது ஆள் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அங்கே பாருங்க.
ஏய் வந்து வந்து ஒண்ணுதானே அப்படியே மாட்டேன்.
ஏ அங்கே பாரு, உருண்டை பிடிச்சிட்டா. அண்ணா இங்கே புண்ணா ஆசிக்கலாம்.
ஆ சரி, கீழே கீழே.
கீழே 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 உழுவு உழுவு.
வெளிச்சி வெளிச்சி.
மக்களே, நம்ம சேலையுமே பார்த்தீங்கன்னா கிளியிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அநேகமாக இதான் கடைசியாக அரிப்புன்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரு வாட்டி அரிச்சு பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதான்னு. வாங்க காய்ஸ், கடைசி மீன் உங்களை காட்டிட்டு போனா
என்ன கார் கடைசி மீன்.
குடுண்டா
ஐ ரசோ ஐ ரசோ.
போடே. மக்களே, இந்த மீனெல்லாம் நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் எடுத்துட்டு போக போறோம். எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு காட்டுறேன், மேலே வாங்க. மக்களே, நம்ம மீனை பிடிச்சிட்டு மேலே வந்துட்டோம். எவ்வளோ மீன் இருக்குன்னு காட்டுறோம் பாருங்க.
ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணா நான் குதிக்குண்ணா.
காய்ஸ், இங்கே பாருங்க,
ஓ
எப்படி இங்கே பாருங்க எவ்வளோ மீன், ஃபுல்லாக மீன் தான்.
வெளிச்சினா அதுவும்.
குதிச்சிரும் நாய். காய்ஸ், இதுலேருந்து மீன் குதிச்சிரும். நம்ம கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனோம். இப்போதைக்கு எல்லாமே செட் பண்ணியாச்சு. இந்த பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போனால் சேஃப்டியாக இருக்கும். ஓகே, இதோட வீடியோ கட் பண்ணுறோம். நம்ம வீட்டுக்கு போய் மான்ஸ்டர் டேங்கில் விடும் போது காட்டுறோம் பாருங்க. Bye guys.
Bye bye.